1 தீமோத்தேயு 1:15. அதாவது மனம் திரும்புறதுக்கு நீங்களே தடையா இருக்காது. மனம் திரும்ப விரும்பக்கூடிய பாவிகளை நோக்கி இயேசு கிறிஸ்துனுடைய அவருடைய அந்த ஆட்டிடியூட் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிடுங்க. அதாவது பாவிகள் மீது சினம் கொள்ளுகிற தேவன் தான். ஆனா மனம் திரும்ப வேண்டும் என்றதான ஒரு தாகத்தோடு தேவ சமூகத்துல வர்றாங்களே, அப்படிப்பட்டவர்கள் மீது எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? இரக்கமுள்ளவராக இருக்கிறார். வாசிங்க.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான்.
அப்ப பிரதான பாவி, ஒரு கொலை நடக்குது, அந்த கொலைக்கு நானும் உடந்தையா இருக்கிறேன் மற்றும் பல காரியங்களை பண்ற ஒரு பிரதான பாவி. ஆனா எனக்கு மன்னிப்பு கிடைக்குது. யாருக்கு? நான் மனம் திரும்ப வேண்டும் என்கிறதான எண்ணத்தோட தேவ சமூகத்துக்கு போகிறேனே, அந்த மனுஷர்கள் எல்லாருக்கும் மன்னிப்பு உண்டு. மனம் திரும்ப அனுபவத்தை தேவன் இலவசமாக கொடுக்கக்கூடியவரா இருக்கு. அவர் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்துகிடுங்க. அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 5:31 வசனம் வாசிங்க. அங்கே மனம் திரும்புதலையும் இரட்சிப்பையும் அருள்வதற்காக தான் வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. 5:31.
இஸ்ரவேலுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுகிறதற்காக.
பாருங்க, அவர் எதுக்காக இந்த உலகத்துல வந்தார் தெரியுமா? அவருடைய ஜனங்களாகிய உங்களுக்கு மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பு. அப்ப என் பாவம் பெருசு என்று உங்களுக்குள்ள ஒரு சிந்தனை வருதா? அந்த சிந்தனை சரியான சிந்தனை தான். ஆனா இதுக்கு உனக்கு மன்னிப்பே கிடைக்காதுன்னு ஒரு சிந்தனை அது கூட எழும்புது இல்ல, அதை கடிந்து கொள்ள தெரியணும். அப்பாலே போன் கடிந்து கொள்ள தெரியணும். பிசாச எதிர்த்து நில்லுங்க இருக்கு. பிசாசுக்கு இடம் கொடாதீர்கள். அவன் உள்ள இருந்து சிந்தனையின் மூலம் உங்களை தாக்குவான். நேரடியா வர மாட்டான். ஒரு கருத்தை உட போட்டுட்டு ரெண்டு கொம்பு வச்சுட்டு ஈனி பல்லையும் காட்டு வர போறது கிடையாது. ஆனா சிந்தனையாட்டு உங்களுக்குள்ள இருந்து உங்களை நெருக்குவான். அந்த சிந்தனை வெளிப்பட முடியாமலே அநேக தவிக்கிறக்கூடியவங்க உண்டு. ஆனா உங்களுக்கு தெரியணும், மனம் திரும்பக்கூடிய ஒரு பாவின் மீது தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், எப்படி இரக்கமுள்ளவராக இருக்கிறார் இஸ்ரவேலுக்கு. அப்ப மனம் திரும்பணும்னு சொல்லி விரும்புறீங்களே, உங்களுக்கு அவர் மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பையும் அருளுவதற்காகத்தான் இந்த உலகத்துல வந்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 7:43 வசனம் வாசிங்க. அங்க அதிக பாவம் செய்த ஒரு மனுஷனையே தேவன் மன்னித்தாராம். எதுக்கு மன்னித்தார் தெரியுமா? அந்த மனுஷன் நாள் முழுவதும் காலம் முழுவதும் நன்றி உணர்வுள்ளவனா இருப்பான். இங்க வாசிங்க.
சீமோன் பிரதியுத்தரமாக, எவனுக்கு அதிகமாக மன்னித்து விட்டானோ அவனே அதிக அன்பாயிருப்பான் என்று நினைக்கிறேன் என்றான்.
அப்ப இது எது சொல்லுது? தேவன் எவ்வளவு பெரிய பாவியை மன்னிக்க கூடியவரா இருக்கிறார். அவர் இரக்கம் உள்ள தேவன், அவர் இரக்கம் உள்ள தேவன். அத மோசேயை பார்த்து சொல்லுவார், யார் மீது இரக்கமா இருக்க விரும்புகிறோம் அவர் மீது இரக்கமாயும், யார் மீது உருக்கமா இருக்க விரும்புகிறோம் அவர் உருக்கமாயும். காரணம் என்ன? மோசே, நீ சொல்றதெல்லாம் சரிதான், நான் மற்றவங்களை காட்டுல உன்ட்ட எப்படி இருக்கு தெரியுமா? அதிக உருக்கமா இருக்கேன். ஏன்? நீ ஒரு மனுஷனை கொலை செய்த மனுஷன், கொலை செய்துட்டு ஓடின மனுஷன். ஆனா உன் மேல என்னுடைய அன்பு எப்படி இருக்கு தெரியுமா? அதிகமா இருக்கு. மற்றவங்க மேல உருக்கமா இரக்கமா இருந்தாலும் உன் மேல உருக்கமா இருக்கு. புரிஞ்சுக்கிடணும். சாத்தான் சொல்லுவான், இல்ல உன் பாவம் மன்னிக்க கூடாது, சீப்போ, கடிந்து கொள்ள தெரியும். அதாவது எனக்கு மன்னிப்பு கிடைக்கும், நான் மனம் திரும்பி தேவனுக்கு பிரியமா வாழ முடியும், அவருக்கு பிரியமா வாழ முடியுங்கிற காரியத்துக்கு மாறாக உங்களுக்குள்ள ஏதேனும் சிந்தனை வந்தா இந்த வசனங்களை ஞாபகப்படுத்திக்கிடுங்க.